அதிகமாக இந்திக்காரங்க அதிகமாக வந்துட்டாங்க. அதனால் எங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது.
2 பேர்னா வீடு கொடுக்குறாங்க, 4 பேர்னா வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஐடி வேலை செய்கிறவங்க அவங்களாம் வந்து 10 பேர் ஷேரிங்னால அவங்களுக்கு வந்து ஈஸியாக அவங்களுக்கு கிடச்சிது, நம்மளுக்கு இதுவாக மாறுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி வாடகை.
பக்கத்து வீட்டளவு பிரச்சனை, எங்களுக்கு நான்வெஜ் ஒத்துக்காது, நீங்க சமைக்கிற வாடகை எங்களுக்கு வருது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு சென்னை மாதிரியான ஒரு மாநகராட்சியில வாழ்றதே அப்படின்றது ஒரு பெரிய சவாலாகத்தான் இருந்துட்டு இருக்கு. குறைந்த ஊதியமாக இருக்கட்டும், நிறைய ஊதியமாக இருந்தா கூட வீட்டு வாடகை அப்படின்றது பல அவங்களுடைய பாதி சம்பளத்தை வந்து வீட்டு வாடகைக்குனே செலவு செய்யக்கூடிய ஒரு சூழலானதுதான் இப்போ சென்னையில இருந்துட்டு இருக்கு. சோ இந்த சூழல்ல சென்னையில வசிக்கக்கூடிய மக்களினுடைய கஷ்டங்கள் அப்படின்னு வரும்பொழுது வீட்டு வாடகை ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. வீட்டு வாடகை கொடுக்கறதுனால என்ன மாதிரியான இன்னல்கள் வந்து மக்கள் ஃபேஸ் பண்றாங்க, வீட்டு வாடகை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கு, எந்த ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு வாடகையானது இருந்துட்டு இருக்கு. சோ இது எல்லாத்தையும் மக்கள் அவங்களுடைய சிரமங்களை அவங்க கிட்டே இப்ப கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆனா நீங்க சொந்த வீட்டுல இருக்கிறீங்களா இல்ல வாடகை வீட்டுல இருக்கிறீங்களா?
வாடகை தான் இருக்குது.
இப்போ சென்னையில இதான் சொந்த ஊரா இல்ல வெளியூர்ல இருந்து வந்து?
இதுதான் சொந்த வீடு.
இதான் சொந்த ஊரு. இப்போ சென்னையில பொறுத்த வரைக்கும் இது ஒரு மாநகராட்சி. இந்த மாநகராட்சியில நிறைய மக்கள் வந்து வராங்க. ஒவ்வொரு நாளைக்கும் வந்து வந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த அளவுக்கு இங்க வேலை வாய்ப்பு இருக்கு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு.
ஆமாம்,
சோ இதன் காரணமா வீட்டு வாடகை எல்லாம் அதிகமாயிருச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. சோ அதன் மூலமாக என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படுது?
வருமானம் நம்மளுக்கு சம்பளம் ஏற மாறுது. ப்ளஸ் வந்து அங்கேருந்து வராங்க. இப்போ ஒரு ஃபேமிலினா ஒரு 10,000 வாடகைனா அதே வந்து ஒரு 5 பேர் பேச்சுலர்ஸ் பசங்க வந்தாங்கன்னா அது அதிகமாக 20,000 அவங்க கொடுக்க தயாராங்க. ஆனால் அவங்களுக்கு அதை கொடுத்துட்றாங்க. அதனால எங்களுக்கு அது பாதிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் அதிகமாக இந்திக்காரங்க அதிகமாக வந்துட்டாங்க. அதனால் எங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது.
ம்.
அதனால் ஐடி வேலை செய்கிறவங்க அவங்களாம் வந்து 10 பேர் ஷேரிங்னால அவங்களுக்கு வந்து ஈஸியாக அவங்களுக்கு கிடச்சிது, நம்மளுக்கு இதுவாக மாறுது.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி வாடகை. இப்போ அடையாறுனா ஒரு ரெண்ட்டு, மெயில் என்ன ஒரு ரெண்ட்டு, இந்த மெட்ரோ கரெக்டாக மெட்ரோ மெயினில் இருக்குது, பக்கத்துலேயே ஷாப்பிங் இருக்குது, ஏர்போர்ட் இருக்குது அப்படின்ட்டு அது ஒரு காரணம் சொல்கிறாங்க.
ம்.
10 மணிக்கு மேலே வீட்டுக்கு வரக்கூடாது, ஊர் கேட்டை பூட்டி விடுவாங்க.
இருக்கு.
சொந்தக்காரங்க வரக்கூடாது, வந்துட்டா போயிடணுன்னாங்க. அது சொந்தக்காரன் வந்தாங்கன்னா தண்ணி பிரச்சனை ஆகுது, அதுக்கு தனியாக ஒரு 200 ரூபா 300 ரூபா போடுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை நாங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்.
அப்புறமேட்டு வண்டி பார்க்கிங் பிரச்சனை இருக்குது, நிறையா இருக்குது, சொல்ல போனால் நிறையா இருக்குது.
சரி, இப்ப சொந்த வீடு வாங்கலாம் அப்படின்னு ஒரு தோணல் வந்துச்சுன்னா அது இன்னும் எவ்வளவு சிரமமா இருக்கு?
சொந்த வீடு வாங்கணும்னா லோன் ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே இப்போ சொந்த வீடு வாங்குற எல்லா நிலைமைக்கு இல்லை, எல்லாமே ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்குது. அதனால் ஒரு ஹவுசிங் போர்டு வாங்கினா போனாவே ஜஸ்ட் ஒரு 15 லட்ச ரூபா சொல்கிறாங்க.
ம்.
அது நம்மளை வாங்க முடியல, அதுக்கேற்ற வருமானம் இல்லை.
அதாவது அவங்க அதாவது வீட்டு உரிமையாளர்கள் அதெல்லாம் குறைக்கணும்.
ம்.
ஏன்னா விலைவாசிகளும் ஏறிட்டு போகுது, வீட்டு வாடகைகளும் ஏறிட்டு போகுது. அவங்க கொஞ்சம் மனசு வைக்க மாட்டாங்க. ஆனால் அரசு இதன் மேலே கவனம் செலுத்தி அவங்கள கொஞ்சம் கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்.
ஓகே.
வீட்டு உரிமையாளரை கொஞ்சம் கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். இவ்வளோதான் வாங்கணும், அப்படி இவ்வளோதான் வாங்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நிபந்தனை போடணும். அதை மீறினா அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சட்டத்தை போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் பொதுமக்களுக்கு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ குடி போகும்போதே கேட்குறாங்க, 2 பேர் எத்தனை பேர் வாரீங்கன்னு கேட்குறாங்க. 2 பேர்னா வீடு கொடுக்குறாங்க, 4 பேர்னா வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. குழந்தைங்கன்னா ஏற்றுக்கிறாங்க. அதே சமயம் 4 பெரியவங்கன்னா வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காங்க. அது போக மீட்டருக்கு இவ்வளோ கொடுங்க, மீட்டருக்கு அவ்வளோ கொடுங்கன்னு கரண்ட் பில்லு தொல்லை கொடுக்குறாங்க. அது போக தண்ணி காசு தனியாக கேட்குறாங்க, வீட்டு வாடகை தனியாக கேட்குறாங்க. எத்தனை இன்னல்களை தான் சம்பாதிக்கணும்னு தெரியல. நம்ம வாங்குற சம்பளத்தில் சாப்பிடணும், வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், இத்தனை பிரச்சனை சந்திக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு அந்த சிந்தனையே வரமாட்டேங்குது. என்ன காரணம்னா இங்கே ஆண் பெண் இருவருமே சம்பாதிக்கிறாங்க. ஆண் பெண் இருவருமே வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. இப்போ மதுரையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்கள் வேலைக்கு போக மாட்டாங்க, ஆண்கள் தான் வேலைக்கு போவாங்க. அவங்க 2 பேர் வேலைக்கு போகிறனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ 2 பேர் சம்பாதிக்கிறாங்கல்ல, அப்போ நம்ம இந்த வாடகை வாங்கினா நியாயம் தானேன்னு அவங்க நினைக்கிறாங்க HOUSE OWNER.
ம்.
ஆனால் அதே சமயம் ஆண் மட்டும் வேலைக்கு போனால் அவங்க கொஞ்சம் இறங்கி வர வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இங்கே சரளமாக, அதாவது ஒரு சாதாரண ஒரு ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு போகிறவங்க கூட ஒரு 15,000 மாதம் 15,000 வாங்குறாங்க. அப்படிங்கும்போது ஒரு ஆம்பளை ஒரு ஆண் ஒரு 20,000 வாங்குறாங்க, 30,000 வாங்குறாங்க. அப்போ இவங்க 30,000 வாங்குறாங்களா, ஏன் இவங்க 10,000 வாடகை கொடுக்குறாரு? 5,000 பெருமானம் உள்ள வீட்டுக்கு ஏன் 10,000 வாடகை கொடுக்குறாரு? அவங்க அந்த மாதிரி சிந்தி.
வீட்டு வாடகைலாம் அதிர்ச்சி ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டுது. அப்புறம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த கரண்ட் பில்லாம் ஜாஸ்தி ஆகிட்டுது. வீட்டு வரியெல்லாம் கட்ட முடியல, ரொம்ப ஜாஸ்தியாக பண்ணிட்டாங்க. தண்ணி வரி வீட்டு வரியெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதை யாருமே கேட்கல. எந்த ஒரு அரசாங்கமும் எந்த ஒரு எதிர்கட்சிக்காரங்களும் யாரும் அதை பற்றி பேசவே இல்லை. அவர் மாத்திரம்தான் கேட்டார்.
இப்ப நீங்க வாடகை வீட்டுல இருந்திருக்கிறீங்களாண்ணா?
நான் வாடகை வீட்டில் இருந்து இப்போ சொந்த வீட்டில் இருக்கிறேன்.
சொந்த வீட்டுல இருக்கிறீங்க. வாடகை வீட்டுல இருக்கும் போது எந்த மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் உங்களுக்கு போடப்பட்டது?
பரவாயில்ல, 4000 ரூபாயிலேருந்து 6000 ரூபாய் வரலையும் நாங்கள் இருந்தோம். இப்போ 6000 ரூபாய்க்கு இருந்த வீடு இன்னைக்கு 11,000 ரூபாய் வரலையும் வந்துட்டு.
இல்ல அவங்க போட்டிருப்பாங்கல்ல, HOUSE OWNERS போடுற ரூல்ஸ் எல்லாம் உங்களுக்கு எந்த மாதிரி இருந்துச்சு?
இல்லை, அப்படிலாம் நாங்கள் இல்லை, நாங்கள் இருந்த ஏரியா அந்த மாதிரி ஏரியா முகப்பேரில் இருந்தோம். அப்படிலாம் ஒன்றும் போடலை. என்னென்னு கேட்டிங்கன்னா தண்ணி வரியெல்லாம் அதான் வாடகை ஒரு 6000 ரூபானா கரண்ட் பில்லு 7 ரூபாய், தண்ணிக்கு மாதம் 200 ரூபா எடுத்தாங்க. இப்போ என்ன காரணம், மக்கள்கிட்ட காசு இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள்கிட்ட காசு இல்லை.
ஓகே.
HOUSE OWNER இப்போ ஹவுஸ் ஓனராக இருக்கிறவங்க அது ஏறி போச்சு, இது விலைவாசிலாம் ஏறி போச்சுன்னு சொல்லி வாடகை ஏற்றுறாங்க. ஆனால் ஒன்றும் வந்து விலைவாசிலாம் அப்படி ஒன்றும் ஏறுற மாதிரி தெரியல, அப்படியே தான் இருக்குது.
வீட்டு வாடகை இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இங்கே சென்னைக்கு வேலைக்கு நிறைய பேர் வந்துடுறாங்க. அதனால இங்கே இருக்கிற ஓனர்ஸ் எல்லாமே வீட்டு வாடகை ரொம்ப அதிகமாக ஏற்றுறாங்க. ஏன்னா நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் இங்கே வந்துடுறாங்க. நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் வர்றதுனால ஒரு 4-5 பேர் உடனே வந்துட்டு அவங்களுக்கு வீட்டு வாடகையை ஏற்றி கொடுத்தா கூட அவங்க இருந்துடுறாங்க. இங்கே என்ன ஆயிடுதுன்னா, அப்போ அடுத்த வீடு போகும்போது அந்த வீட்டில் வந்து வாடகை அதிகமாக வாங்குறாங்க, நீ ஏன் வாங்க மாட்ற அப்படின்ற ஒவ்வொரு கேள்வி மூலமா. அது இல்லாமல் ப்ளஸ் புரோக்கர்ஸ், நான் அந்த வீட்டுக்கு இப்போ 5000 ரூபா நீ கொடுக்குறோன்னா நான் ஒரு 7000 ரூபாய்க்கு நான் டெனண்ட்டை கூட்டு வந்து விடுறேங்க. இப்படி தான் வீட்டு வாடகை ஏறுது. இதுக்கு காரணமே வந்து புரோக்கர்ஸ் தான் முக்கியமாக நான் சொல்லுவேன். அவங்க ஏற்றி விட்டுட்டாங்க, அப்புறம் வர சொந்த வீட்டுக்காரங்க என்ன பண்றாங்க, அதே வாடகை ஃபிக்ஸ் பண்றாங்க. இதுதான் பிரச்சனை. இல்லை, நான் இப்போ இருக்க வீட்டில் ஃபேஸ் பண்ணதில்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்.
ம்.
இப்போ சில வீட்டில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் அலோடு இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் இருக்கிற வீட்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எங்கள் வீட்டில் பிரச்சனை இல்லை. எனக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அவங்களால நமக்கு பிரச்சனை.
ம்.
இப்போ நம்ம வீட்டிலனா கூட, நம்ம வீட்டு HOUSE OWNER பிரச்சனைனா கூட பக்கத்து வீட்டளவு பிரச்சனை. எங்களுக்கு நான்வெஜ் ஒத்துக்காது, நீங்க சமைக்கிற வாடகை எங்களுக்கு வருது, அதனால இங்க அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா அவங்கள மாதிரியே ஒரு ஒரு ஆட்கள் இருக்கணும்ன்றாங்க.
ம்.
இதுக்கு இதை பேஸ் பண்ணி பக்கத்து வீட்டுக்கார சண்டை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த HOUSE OWNER என்ன பண்றாங்கன்னா ஒரு வெஜிடேரியன் சமைக்கிற சாப்பிட்ற ஒரு ஆளாவே இந்த வீட்டுக்கு வந்துடுங்க.
ஓ, பக்கத்து வீடெல்லாம் பிரச்சனை.
ஏன்னா வேற வழி இல்லை.
ஓகே.
ஏன்னா இப்போ ஓப்பனாகவே சொல்ல வரேன்னா ஒரு பிராமண சமுதாயத்து மக்கள் அங்கே இருக்காங்கன்னா இந்த இடத்துல அந்த இடத்துல ஒரு கிறிஸ்தவ மக்களோ இல்லை ஒரு இஸ்லாமிய மக்களோ இருக்காங்கன்னா அவங்க எல்லாட்டும் ஒற்றுமையா இருக்கணும்னு பாக்குறாங்க. வர டெனண்ட்டுக்காக நம்ம போய் சண்டை போட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இந்த பிரச்சனைகளும் இருக்கு. இது இல்லாம தண்ணி, கரண்ட்டு, இப்போ சில இடத்துல இபி கார்டு கொடுக்குறாங்க, சில இடத்துல பார்த்தீங்கன்னா யூனிட்டுக்கு இவ்வளோ பைசா அப்படின்னு சொல்லி கலெக்ட் பண்றாங்க. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் அவங்க மாற்றணும். சொந்த வீட்டுக்காரங்க என்ன பண்ணணும்னா தயவு செய்து எல்லாருமே வந்து இபி கார்டு கொடுத்துட்டா நல்லது. ஏன்னா ஒவ்வொரு கரண்ட் பில்னால தான் சில பேர் வீட்டில் இன்னி வரைக்கும் ஏசி ஃபிக்ஸ் பண்ணாம கூட வச்சிருக்காங்க. நம்ம இபி கார்டு கொடுத்துட்டு இந்த தண்ணிக்கு தயவு செய்து காசு வாங்கக்கூடாது. தண்ணி வரி கட்டுறாங்களா, அதான் வாடகை சேர்த்து வாங்குறாங்கல்ல.
ம். ஓகே.
தண்ணி வரின்னு எதுக்கு நம்ம இப்போ அவங்கள தான் குடிக்கிறாங்க தண்ணி, அவங்கள தான் யூஸ் பண்றாங்க, அது அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல.
கரெக்ட். ஆ.
அதனால தண்ணிக்கும் கரண்ட்டுக்கும் வந்து இத்தனை யூனிட்டு, ஏன்னா அவங்களுடைய கரண்ட்டை யூஸ் பண்ணி தான் நமக்கு மேலே சேர்த்து வாங்குறாங்க காசு. இபி கார்டை அது கொடுத்துடணும். தண்ணி வரி தண்ணிக்கு தனியாக காசு வாங்கக்கூடாது, வெறும் வாடகை இப்படி வாங்கினாங்கன்னா பிரச்சனை இல்லை. வாடகையை மட்டும் ஏற்றாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா இன்னைக்கு இருக்க பொருளாதார சூழ்நிலைக்கு மாதம் ஒரு 25,000 சம்பாரிச்சா கூட ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பசங்க இருக்க முடியல. ஒரு காமன் பாத்ரூம் வருது. ஏன்னா இப்போ இருக்க எல்லாருமே ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கணும், பாத்ரூம் வீட்டில் இருக்கணும், தண்ணி பிரச்சனை இருக்கக்கூடாது. அப்படியே தண்ணியே வீட்டுக்குள்ளே இருந்தாலும் தண்ணி சரியில்லை. இப்போ நீங்கள் அம்பத்தூர் எஸ்டேட்டு, இந்த கொரட்டூர் ஏரியாலாம் போனீங்கன்னா சில இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மஞ்சளாக தான் வரும். மக்கள் போயிட்டு வெளியே இருந்தால் போய் தண்ணி எடுப்பாங்க. ஆனால் அந்த தண்ணிக்கும் காசு வாங்குவாங்க. நான் இருக்கிற ஏரியா கொரட்டூர் தான். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மஞ்சளாக தான் வரும். அதுக்கு காசு வாங்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் தண்ணியை நாங்கள் யூஸ் பண்ணுறதோ கிடையாது. பாத்ரூமில் ஊற்றினா கூட தண்ணி மஞ்சளாக தான் இருக்கும்.
ஸ்லம்மில் ஒரு வாடகை இருக்கும், ஹை கிளாஸில் ஒரு வாடகை இருக்கும், லோ கிளாஸில் ஒரு வாடகை இருக்கும்.
ம். ம்.
அது வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி வசதிகளை பொறுத்த இருக்கும் வாடகையை ஏற்றி இது பண்ணுவாங்க.
ம்.
இப்போ எந்த வசதி வந்து இருக்குன்றதை வந்து நம்ம சொல்ல முடியாது.
ம்.
கவர்மெண்ட்டு வந்து டேக்ஸி அதிகமாக இருக்குமா, கவர்மெண்ட் டேக்ஸி அதிகம்.
ம். இது
சிலது வந்து இருக்குது ரொம்ப. அவங்க வந்து இத்தனை மணிக்கு தான் வரணும், இவ்வளோ தண்ணி தான் யூஸ் பண்ணணும், இவ்வளோ கரண்ட்டு தான் யூஸ் பண்ணணும்னு போடுறதெல்லாம் வந்து அதிகமாகவே இருக்குது.
ம். ம்.
இல்லை, அவுட் ஆஃப் சிட்டிலேயும் அப்படி தான் இருக்குது. த்ரூ டு செங்கல்பட்டு வரைக்கும் வாடகைலாம் அதிகமாக தான் இருக்குது.
அது விலைவாசி ஏற்றம் தான், வேற ஒரு காரணம் இல்லை. இப்போ விலைவாசி ஏற்றம், கரண்ட் பில்லு கூட்டுதுன்னு சொல்கிறாங்க.
ஓகே. ம்.
இப்படி ஒவ்வொரு வகையில் விலைவாசி கூடும்போது அவங்க வீட்டு வாடகை கூட்டுறாங்க. இங்கே நிறைய பேர் வந்து தொழில் செய்யறதுக்காக வர்றாங்க.
ம்.
பசங்க நிறைய வேற வேலை பார்க்கறதுக்கு வர்றாங்க. வர்றதுனால அவங்களுக்கு வீடு கிடைக்க மாட்டேங்குது. நெருக்கடி. மக்கள் எல்லாரும் சென்னையை நோக்கியே படையெடுக்கிறாங்களே தவிர மற்ற இடங்களுக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு தெரியலையா இல்லை பிடிக்கலையான்னு தெரியல. கோயம்புத்தூர் போகலாம், மற்ற ஏரியாவுக்கு போகலாம்.
ம்.
ஆனால் சென்னையை மட்டுமே ஏம் பண்ணி எல்லா தரப்பட்ட இடத்துலேருந்து வர்றாங்க. அதனால் இங்கே வந்து இடம் வந்து அவ்வளோவா கிடைக்கல, வீடு கிடைக்க மாட்டேங்குது. நிறைய பொருளாதார வளர்ச்சிக்கு போய்கிட்டே இருக்கும்போது மக்கள் எல்லாம் நினைச்சுறாங்க, இதை வந்து இங்கே படையெடுத்து வரும்போது இங்கே இடம் கிடைக்காமனால அந்த வாடகைகள் கூட தான் செய்யும். வீட்டு ஓனர்ஸ் கொஞ்சம் ரூல்ஸ் போடுவாங்க, அது நல்லதாகவும் எடுத்துக்கிடலாம், கெட்டதாகவும் எடுத்துக்கலாம்.
ம். ம். ஓகே.
ஏன்னா அவங்க இந்த வீட்டுக்கு வந்து இத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த தண்ணீர் எல்லாமே இருக்கும், கரண்ட்டு எல்லாமே அவங்க சொல்கிறது அவங்க பணியில் அது அவங்களுக்கு கரெக்டு தான்.
ம். ம்.
இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு ஆள் வாடகைக்கு இருந்துட்டு வந்த ஃப்ரெண்டு வருவாங்க, சொந்தக்காரன் வருவாங்க, 2-3 நாள் தங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்ணீர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகும்.
ம்.
பூமியில் ஒரு அளவு தானே தண்ணீர் எல்லாத்துக்கும் கொடுக்க முடியும்.
ம்.
அதனால் அவங்க வந்து அதை மாதிரி ரூல்ஸ் வச்சுருக்காங்க.
ஓகே.
இப்போ ரூல்ஸும் இல்லை அப்படின்னா இவங்க ஒரு ஆள் வாடகைக்கு இருந்துட்டு எல்லாத்தையும் வேற மாதிரி தப்பான ஒரு ஆங்கிளில் கூட நிறைய பேரை தங்க வைக்கலாம்ல. அதனால் தீமைகள் கூட நிறைய நடக்கும். நிறைய இப்போ அங்கங்கே திருட்டு அதெல்லாம் நடக்குப்பாங்க. அப்போ ஒரு ஆள் தங்கிட்டு நிறைய பேரை நைட்டு வந்து கூட்டு அடைக்கலம் கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அது பல தவறுகள் நடக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் HOUSE OWNER வந்து அப்படி தான் இருப்பாங்க.
ஓகே.
அது இருக்கிறதுனால நன்மை தான், அது இதுன்னு சொல்ல முடியாது.
பாதி பேர் வருமானம் கம்மியாக இருக்குது மேடம். அது மட்டும் இல்லை, வாடகை அதிகமானால் வருமானம் கம்மியாக இருந்தால் வாடகை ஏற்றுனால எங்களால் கொடுக்க முடியல. தண்ணி பிரச்சனை வரும், தண்ணிக்கு தனியாக வாங்குறாங்க காசு, கரண்ட்டு பில்லு தனியாக வாங்குறாங்க. எல்லாத்தையுமே தனித்தனியாக வாங்கும்போது எங்களால் வாடகை கொடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓனர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்க டிமாண்ட் பண்ணுறாங்க எங்களாண்ட, இது கொடுத்து தான் அவங்களாம் வீடு வாடகை வந்து காலி பண்ணிவிடுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விலைவாசி அதிகமானால வாடகை ஏற்றுற, தண்ணி பிரச்சனையாக இருக்குது எங்களுக்கு, அதனால் விலைவாசி ஏற்றுறோன்னு சொல்லி எங்களை வாடகை ஏற்றுறாங்க. கரண்ட்டு பில் வர ஏற்றிட்டாங்க, யூனிட்டுக்கு அதிகமாக ஏற்றிட்டாங்க, அதனால் வாடகை ஏற்றுறாங்க. அது உண்மைதான், உண்மைதான், உண்மை. நிறைய பேர் வராங்க, அவங்க வந்து எவ்வளோ வாடகை கொடுத்தாலும் அவங்க இருக்கிறாங்க. நாங்கள் வந்து மெட்ராஸில் இருக்கிற எங்களால் கொடுக்க முடியல, வெளியிலேருந்து வரவங்க கொடுக்குறாங்க. அது எப்படின்னு எங்களுக்கு புரியல. அதனால் மெட்ரோ வந்து மீனம்பாக்கம் வரைக்கும் தான் இருக்குது, அதுக்கப்புறம் கிடையாது. மீனம்பாக்கத்துக்கு அப்புறம் மெட்ரோ கிடையாது. அதனால் அதுக்குள்ளே வந்து வாடகை தெரியல, அதை பற்றி.